என்ன செய்யணும்? போயிட்டு போயிட்டு தப்பா ஏதாவது பேசிட்டேன்னா, தண்ணி குடிச்சா தப்பு இல்லை, தண்ணி அடிச்சாதான் தப்பு. ஓகே, ஏன்னா எம்ஆர் ராதாவோட ரசிகன். எடுக்குது தாகம். t rajendar எடுத்த படம் தான் ஒரு தலை ராகம். பேசக்குள்ள ஏன் அவரை சோகம்? பார், என்னடா என்ன பக்கத்தில் வச்சுட்டு எங்க அப்பா மாதிரி பேசுறாரு. பேசுவேன் அவரோட நடிப்பை. பார், என் வீட்டில் யாரு என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்னார், ஒரு தப்பு பண்ணாரு, ஒருத்தர் இடையில ஓடி வந்துட்டான், ஷார்ட் வீணா போயிடும். என் நண்பன் கஷ்டப்பட்டு அத்தனை டேக் அப்படி ரவுண்ட் டால போட்டு அத்தனை டைலாக் விட்டுருக்கான், இடையில ஒருத்தன் ஓடி வந்துட்டான்னு சொன்னாங்க. மற்றவனு என்ன யோசிப்பான், ரீடேக்குன்னுவான். ஏண்டா வீட்டில் ஒரு வேலைக்காரர் இருக்க மாட்டேன்னா, ஏய் வச்சுக்க ஷார்ட் ஓகே. ஜோத் t Rajendar t Rajendar தாளந்தட்டம் பாடுவோம் பாட்டு இப்படி போடுவோம் அடிக்கடி ரூட்டு. t Rajendar தட்டம் பீட்டு, ராஜேந்தருக்கு தனி ரூட்டு. சும்மா எல்லாம் ஒரு சினிமாவுக்கு வந்து ஒருத்தன் ஜெயிக்க முடியாதுயா. அவரோட படத்துல பிடிச்ச எனக்கு செம்பருத்தி. ஏன் தெரியுமா? ஒரு காதல் கதை செம்பருத்தி. அவர் நெஞ்சத்தில் நின்றது ஒருத்தி, அவரை காதலித்தார் மனதிலே நிறுத்தி. அதான் செம்பருத்தி. அன்னைக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி, இந்த அவரை பற்றி பேசுனா நான் நிறைய பேசணும். சூப்பர் ஸ்டார் ரஜினி உட்கார்ந்துருக்க அந்த மேடைக்கு இங்கே போயிருக்கேன். அன்னைக்கு கூட ரோஜா வந்திருந்தாங்க அந்த அம்மா. அந்த அம்மா நான் பேசுகிறேன் அப்படி சிரிக்குது, அப்படி சந்தோஷப்படுது. பல பேர் மூஞ்சில ஈ ஆடுல இடி அடிக்குது. ஆனால் அந்த பொண்ணு மட்டும் அப்படி சிரிக்குது. என்ன கள்ளங்கபடம் இல்லாத பொண்ணுயா. இந்த பொண்ணுங்களுக்கு கதாநாயகிகளுக்கு இருக்கக்கூடிய இந்த தன்மை இப்ப எல்லாம் சொன்னாங்க. ஏன் என்ன நல்லி இப்படின்னா, ஒன்னே ஒன்று சொல்கிறேன், யாரும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. என் படத்தில் நடித்த எல்லாருமே நல்லா இருக்கும்னு தான் நினைப்பேன். எல்லாருமே. அது ராதாரவி நம்புறாரோ இல்லையோ, ராதாரவி இந்த தேர்தலில் நிற்கிறீங்க, நீங்களும் ஒரு நண்பரும் நிற்கிறீங்க, நீ கும்பராசி, நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று தோல்வியை சந்திக்க எழுதி வச்சுக்க, ரைட் it இந்த பேப்பர் சொன்னா இல்லையான்னு கேளுங்க. இதை சொல்கிறதுனாலே நான் பல பேருக்கு கெட்டவன். பொய் உண்மையை மறைச்சு சொன்னேன். அது நளினி, நளினிமா உனக்கு இப்படி இருக்கு, நீ இந்த ராசி, இந்த மேடையில் சொல்ல மாட்டேன், உடனே யாராவது ஃபோன் பண்ணி இதுதான் உன் ராசியா அப்படின்னு நல்ல நேரக்குள்ளே பாராட்டிடுவான். கெட்ட நேரக்குள்ளே என் கதாநாயகி ஏதாவது சொல்லிடக்கூடாது. என்னத்துக்கு இதை சொல்கிறேன்னா, கொஞ்சம் வாட்டர் கொடு.
தண்ணி குடிச்சா தப்பு இல்லை, தண்ணி அடிச்சாதான் தப்பு. ஓகே, ஏன்னா எம்ஆர் ராதாவோட ரசிகன். எடுக்குது தாகம். t Rajendar எடுத்த படம் தான் ஒரு தலை ராகம். பேசக்குள்ள ஏன் அவரை சோகம்? பார், என்னடா என்ன பக்கத்தில் வச்சுட்டு எங்க அப்பா மாதிரி பேசுறாரு. பேசுவேன் அவரோட நடிப்பை. பார், என் வீட்டில் யாரு என்ன பேசணும்னு பார்த்தீங்கன்னா, இவர் சொன்னார், ஒரு தப்பு பண்ணாரு, ஒருத்தர் இடையில ஓடி வந்துட்டான், ஷார்ட் வீணா போயிடும். என் நண்பன் கஷ்டப்பட்டு அத்தனை டேக் அப்படி ரவுண்ட் டால போட்டு அத்தனை டைலாக் விட்டுருக்கான், இடையில ஒருத்தன் ஓடி வந்துட்டான்னு சொன்னாங்க. மற்றவனு என்ன யோசிப்பான், ரீடேக்குன்னுவான். ஏண்டா வீட்டில் ஒரு வேலைக்காரர் இருக்க மாட்டேன்னா, ஏய் வச்சுக்க ஷார்ட் ஓகே. ஜோத் t Rajendar t Rajendar தாளந்தட்டம் பாடுவோம் பாட்டு இப்படி போடுவோம் அடிக்கடி ரூட்டு. t Rajendar தட்டம் பீட்டு, ராஜேந்தருக்கு தனி ரூட்டு. சும்மா எல்லாம் ஒரு சினிமாவுக்கு வந்து ஒருத்தன் ஜெயிக்க முடியாதுயா. சினிமாவுக்கு வர்றதுக்கு என்ன அவ்வளோ செதுக்கியிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். இப்போ இந்த மேடையில் நான் உட்காந்துருக்கேன். என்னோட டிஸ்ட்ரிபியூஷன் இப்போ சொன்னேன், என்னோட படத்துக்கு ஃபிலிம்கோ காதர் தான் இது பண்ணாங்க. என்னோட முதல் படத்தில் என்னை உருவாக்குனது EM Ibrahim. அதனால தான் இன்னும் என்னோட பாதி நண்பர்கள் முஸ்லீம்ஸ் தான். இன்னைக்கு ஃபாரூக் பிக்சர்ஸ்ன்னு என்னோட ஒரு தயாரிப்பாளர் அவர் வந்திருக்காரு. என்னை வச்சு படம் எடுக்கணும் அப்படின்றது அவருடைய ஒரு இது. அவரு கூட ஒரு பொன்னாடை எடுத்து போய் போத்தணும். என்ன இதே மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் என்னோட அசோசியேஷனில் இருந்த ஸ்ரீராம் இங்கே வந்திருக்காரு. அதே மாதிரி வந்து நன்றி. பொன்னாடை தானே கேட்குறேன், என்ன பொண்ணுல செஞ்ச ஆடையா கேட்குறேன். அதனால் இப்படி வந்து வாழ்க்கையில் வந்து என்னோட வாழ்க்கையில் என்ன ஒரு டீ வாங்கி கொடுத்தவங்க கூட நான் லைஃப்பில் மறக்க மாட்டேன். அதே மாதிரி நான் என்னுடைய பத்திரிகையாளர்கள், மீடியா நண்பர்களை பற்றி வாங்க, என்ன செய்யணும், போயிட்டு போயிட்டு தப்பாக ஏதாவது பேசிட்டேன்னா, அதாவது நான் இப்போ இப்படி இவ்வளோ என்னடா இவ்வளோ ஒரு இதாக பேசுகிறேனே அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் அதெல்லாம் சொல்கிறத விட இந்த மீடியா நம்ம இங்கே வந்தேன் பார்க்குறேன். நம்ம தினத்தந்தி பழனிக்குமார் ஒரு பக்கம் விபி மணியை பார்த்துட்டேன், ஒரு பக்கம் தேவராஜை பார்த்துட்டேன், என்னோட மக்கள் கொள்கிற ராம்ஜியை பார்க்குறேன், நம்முடைய தேவி செந்தில பார்க்குறேன். எனக்கு அப்படியே என்ன ஃப்ளாஷ்பேக்கியா.
என்னுடைய பத்திரிகை உலகத்து நண்பர்கள் யாரையும் பத்திரிகைக்காரன்னு நினைச்சதே கிடையாது. நான் என்ன சினிமாக்காரனா அவனை பத்திரிக்கைக்காரன் பிரித்து பார்த்ததே இல்லை. நாங்களும் ஒரே இது வந்து ஒப்புக்காக சொல்கிறது இல்லை. ரியாஸை பார்க்குறேன், பிஆர்ஓ சந்தோஷப்படுறேன், கிளாமர் சத்யா பார்க்குறேன் சந்தோஷப்படுறேன். எல்லாரும் என்னோட கேரக்டர் என்னென்னா எல்லாரும் சொல்லுவாங்க, இவர் ரொம்ப கோவக்காரு, இவர் அது இதுலாம். ஒரு காலத்தில் நான் கோபமாக இருந்ததெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னா சொல்ல. அந்த கோவம்லாம், அந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு இப்போ அப்படியே இன்னொன்று நான் எல்லாரும் சொன்னேன், காதல் சுகுமார் கூட தெரியும், ராதாரவிக்கு தெரியும், எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நான் சீரியஸாக படம் எடுக்கிற டைரக்டர் மட்டும்தான் தெரியும். நான் என் படத்தில் அவ்வளோ காமெடி சீன் எடுப்பேன். என் காமெடி சீன் எடுக்க கவுண்டர் சிரிப்பார், ராதாரவி சிரிப்பார், காதல் சுகுமார் சிரிப்பான், கவுண்டமணி என்ன சிரிப்பார், சந்தானம் சிரிப்பார், எல்லாருமே சிரிப்பாங்க, ரசிப்பாங்க. நளினி கூட ரசிக்கும், சிரிக்கும். ஆனால் படத்தை ஃபைனல் பண்ணும்போது எனக்கு ஃபுட்டேஜ் ப்ராப்ளம், காமெடி சீன்ஸ்லாம் தூக்கிட்டு ஒரு ரியல் என்ன அதை அந்த காமெடி சீன் எடுத்தப்ப சிரிச்சேன்னா அந்த காமெடி சீனை ஃபுட்டேஜில் தூக்கணும்னு நான் உட்காந்து அழுவேன். இதுதான் என்னோட உண்மையான கேரக்டர். ஆனால் இன்னைக்கு இனிமேலாம் அழுகுற மாதிரிலாம் படம் எடுக்கிறத விட இப்போ காதல் படம் எடுக்க போகிறேன். அந்த காதல் படம் 50% காதல்னா 50% காமெடி. காமெடியை தான் எடுக்கணும். ஏன் தெரியுமா? லைஃப் ஃபுல்லாக எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு, எல்லா பேரும் டென்ஷன்லாம் வாழறான், ஃபோனே ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கான். நான் டிஆர் வந்திருக்கேன், வந்துட்டு போ. நான் எஸ்டிஆரோட அப்பா, எஸ்டிஆர் எங்கே இருக்காரு? ஏதோ உன் பக்கத்தில் பின்னாடி, ஆ எங்கே இருக்காரு, எங்கே இருக்காரு, அப்படி இருக்கான் வாழ்க்கையில். ஏன்னு கேட்டால் அப்பா மதிக்க மாட்டேங்கிறான், அம்மா மதிக்க மாட்டேங்கிறான், சொந்தக்காரன் மதிக்க மாட்டேங்கிறான், லவ் பண்ணுற பொண்ணையும் மதிக்க மாட்டேங்கிறான். ஏன்னு கேட்டால் இன்ஸ்டாகிராமில் இருக்கிற அதை விட அழகாக இருக்கலாம். அட என்னையா உலகம் இது! இன்னைக்கு நான் சொல்றேன் சார், இன்னைக்கு இந்த மேடையில் நான் பேசுறேன், வேகமா ஆதங்கப்பட்டு ரொம்ப இது பட்டியெல்லாம் வேகமா பேசிக்கிட்டு இருக்கேன். உள்ளுக்குள்ள எனக்கு ஒரு ஃபீலிங்கு, உணர்ச்சி வசப்பட்டு பேசிடாதீங்க, மென்மையா பேசுங்க, தன்மையா பேசுங்க அப்படின்னு என் வீட்டில் என் உஷா சொல்லி, என் மனைவி சொல்லி அனுப்புகிறாங்க. அப்பா நீங்கள் மென்மையாக பேசுன்னு என் பொண்ணு இலக்கியா சொல்லி அனுப்புது. அப்போ எப்படிப்பா பேச போகிற, நல்லா கரெக்டாக பேசுப்பா அப்படின்னு அமெரிக்காவிலேருந்து என் பையன் பேசுகிறான், சிலம்பரசன் பேசுகிறான், சின்ன பையன் பேசுகிறான். நான் இங்கே வந்து பேசுனால அதனால ஒரு மாதிரி அப்படி சரி கலக்கலக்கலன்னு பேசுவோம் தான் வந்தேன். என்னை கண்ணீர் விட வைக்கிது இந்த நளினி. நான் உனக்கு என்ன படத்தில் தான் உன்னை நான் அழ வச்சேன், நிஜ வாழ்க்கையில் மேடையில் வந்து என்னை அழ வைக்கிறதுக்கா நீ வர?
இல்லை இல்லை, தப்பா எடுத்துக்காத. ஏதோ என்ன கேட்டாக்கா, என் வாழ்க்கையில் என் மனைவி உயிருள்ளவரை உஷான்னா நான் கல்யாணம் ஆன பிறகு எடுத்த படம்யா. அதாவது இப்ப பாரு, நம்ம செல்வமணி பத்தி சொன்னா நான் உயிருள்ள விஷயம் சொல்றேன்ல, அவரோட படத்துல பிடிச்ச எனக்கு செம்பருத்தி. ஏன் தெரியுமா? ஒரு காதல் கதை செம்பருத்தி. அவர் நெஞ்சத்தில் நின்றது ஒருத்தி, அவரை காதலித்தார் மனதிலே நிறுத்தி. அதான் செம்பருத்தி. என்னன்னா என் வாழ்க்கையில உயிர் உள்ள ஒரு விஷயம் டைட்டில் வச்சேன். கல்யாணம் பண்ண படம் சூப்பர் ஹிட்டு. கரம் பிடித்த மனைவி வந்த நேரம் அந்த படம் சூப்பர் ஹிட்டு. என்னுடைய மனைவி என் வாழ்க்கையின் அதிர்ஷ்ட தேவதை நளினி. அந்த படத்திலே அதை ஆமோதித்த ஒரு தேவதை. இதுதான் உண்மை. என் மனைவி அவள் தான் உயிருள்ளவரை உஷா, என் வாழ்க்கையின் அதிர்ஷ்ட தேவதை. இந்த படம் உயிருள்ள ஒரு உஷா என் வாழ்க்கையில் வந்து ஒரு அதிர்ஷ்ட தேவதை சார். 1983 மார்ச் 4 4 ரிலீஸ் பண்ணேன். இங்க ராதாரவி சொன்னாரு, ராஜேந்திரன் டைம்லாம் பார்ப்பேன் இது பண்ண இந்த படம் கூட நான் ஏப்ரல் 14 காதலர் தினம், காதல் மனம் வந்தாட காதலர் தினம் கொண்டாட அப்படின்னு பாட்டு போட்டு இது பண்ணி காமிச்சேன். ஆனா ஏப்ரல் 14 நான் அந்த காதலர் தினத்தை விட நான் தேடின தேதி என்னன்னா பிப்ரவரி 4. அதுதான் மைதிலி என்னை காதலி. மார்ச் 4 அதான் உயிருள்ள ரிலீஸ் ஆன நாள். அந்த நாள் எனக்கு பிடிக்கும். என் மனைவி பிறந்த நாள் 22, அது கூட்டினா 4. எனக்கு நாளை பிடிக்கும். நான் மயிலாடுதுறையில் ஈஎம் இப்ராமியை தேடி போறதுக்கு வடகரை பஸ் ஏறுவோம். அந்த பஸ்ஸோட நம்பர் 4. எனக்கு நாளை பிடிக்கும். நான் அந்த நாளை வச்சுக்கிட்டு தான் பிப்ரவரி 4க்கு வரலான்னு பார்த்தா முடியல சூழ்நிலை. ஏன்னா பிப்ரவரி 6 என் பையன் சிலம்பாட்டம் வந்தோன்னே நான் என் படத்தை தள்ளிக்கிட்டேன். இப்போ தள்ளி வரேன். இப்போ பிப்ரவரி 13 இன்னைக்கு டிசைட் பண்றதுக்கு கூட ரீசன் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு வேளை தம்பி விஜய் சாரோட படம் வந்ததுன்னா கூட நான் படத்தை தள்ளி போவேன்னு சொன்னேன். எல்லாரும் தப்பா. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு முன்ன நீங்க நினைக்கிற காலத்து சினிமாலாம் இன்னைக்கு இல்லை. நீங்க நான் அது அப்படி வரும், அந்த படம் வந்தாலும் அந்த படம் வந்தாலும் நான் மோதுவேன், இந்த படம் வந்தாலும் நான் மோதுவேன், எந்த படம் வந்தாலும் மோதுவேன் என்று சொல்லி நான் குதிக்க தயாராக இல்லை துள்ளி, வார்த்தை விட தயாராக இல்லை அள்ளி, சூழ்நிலை பார்த்து படத்தை விட வேண்டுமா விடுவேன் தள்ளி. இதுதான் இன்னைய ராஜேந்தர். முன்னெல்லாம் சத்திரியன் ராஜேந்தர், இன்னைக்கெல்லாம் சாணக்கியன் ராஜேந்தர். இப்ப என்னடா இவர் அது பேசல இது பேசல பாலிடிக்ஸ் பேசல. இந்த புலி பதுங்குது.
இன்னொன்று, நான் பாலிடிக்ஸ் பேசி என்ன, நான் பாலிடிக்ஸ் பேசினப்ப அப்படி இப்போ கொள்கைக்காக பேசினப்ப அப்படி பேசினப்ப உறக்க பேசினப்ப ஈழத்தமிழர்களுக்காக என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணதுக்காக எனக்கு என்ன பட்டயம் கொடுத்துட்டாங்க, எனக்கு என்ன பெரிய பொன்னாடையை போத்திட்டாங்க? அதெல்லாம் சும்மா. இங்க தலையெடுத்து நல்லா இருந்தாதான் வாழ்க்கை. எதுக்கியா இருக்கவே இருக்கு நம்ம cinema. எனக்கு வாழ்க்கையில பிடிச்சது நாலே நாலு அம்மா. ஒண்ணு என்ன பெத்த அம்மா, நான் பார்த்ததில்ல பிரம்மா, அதுக்கு அடுத்தது என்ன ஆளாக்குன cinema, இன்னொன்னு என்னுடைய இந்த தூய்மையான ஆத்மா, இந்த ஆன்மா. நான் cinema என்ன வாழ வைக்குது, என் ஆன்மா என்ன வாழ. நான் படுத்தா நிம்மதியா தூங்குறேன். t rajendar அப்படி ஆயிட்டேன் இப்படி ஆயிட்டேன் என்ன வேணா சொல்லு, நான் சிரிப்பேன். ஏன்னா எல்லாத்தையுமே பார்த்துட்டேன். இப்ப தலையில இடி உழுதுன்னு சொல்லேன், இடி உழுது, அதுக்கு என்ன மியூசிக் போடலாம்னு யோசிப்பேன். இதுக்கு இந்த தண்டருக்கு இதுக்கு என்ன பேங்க் கொடுத்தா கரெக்டாக இருக்கும், அது உழுதுன்னா தட்டாங் அப்படி கொடுக்கலாமா, இன்னைக்கு மாடர்னா எப்படி கொடுக்கலாம், இப்படி யோசிப்பேன். இதெல்லாம் சிரிக்கிற மாதிரி இருக்கு, சிந்திக்கிற மாதிரி இருக்கணும். பசங்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ட்டு சிஸ்ன்னு சாவக்கூடாது. நீ வாழியா, உன்னை எவன் வேணா என்ன வேணா திட்டுட்டுமே, திட்டவெல்லாம் திண்டுக்கலுக்கு போக சொல்லி. இந்த மூட விட்டு கேரக்டர்லாம் உன்னை முடியாதுங்கிற வார்த்தையை மூட்டை மூட்டை கட்டி கொண்டு போய் மூர்மான கட்ட வித்துனியா. மனுஷன் தில்லோட நிக்கணும். t rajendar தில்லு. என்ன பார்த்துட்டு வாழ்க்கையில எல்லாம் துணிஞ்சு நில்லு. இந்த மோட்டிவேட் பண்றது இது வார்த்தையே தெரியும். என்ன பார்த்துட்டு இளைஞர்களா இருக்கணும். நம்ம மீடியாவே இதை போடுங்க, வேற எதை போடுறீங்களோ இல்லை இதை போடுங்க.